எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு தக்காளி சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போது வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வந்து கடாய் இல்லைனா டீப் பேன் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி முக்கால் அளவு ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி இந்த அளவு கொதிச்சு வந்த உடனே உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. அதுக்கப்புறமா நான் அரை மணி நேரம் போல் இந்த பாஸ்மதி ரைஸை மூணு வாட்டி வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த ரைஸை மட்டும் இது கூட சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதுக்கப்புறம் வடித்து எடுத்துக்கிட்டு சாதம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அது கூடவே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சாப் பண்ண கொரியாண்டர் லீவ்ஸும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஓரமாக வச்சுருங்க. இப்போ இன்னொரு ஒரு செப்பரேட்டாக ஒரு பேனில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இதில் கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா நிறம் மாறி வரும்போது ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாவும் கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்த உடனேயே ஒன்றரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நிறைய வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இது நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாசனை போன உடனே மூணு பெரிய சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா குழையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு வெங்காயத்துக்கு மூணு தக்காளி சேர்க்கணும், இதுதான் அளவு. இது கூட நல்லா மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் காரமான தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா வேகணும். அதுக்காக அரை கப்பு போல் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இது வேக ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் தனியாக நீட் அப்பளம் பொரித்து வச்சுருக்கேங்க. ஒரு இருபதுலேருந்து முப்பது அப்பளம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரவுண்ட் அப்பளம் என்ன அப்பளம் பிடிக்குமோ அதை வந்து பொரித்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மேலே உடச்சி சேர்த்துக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல அந்த சாதத்து மேலே இந்த கிரேவியை கொட்டிட்டு டெட் சிம்மில் ஸ்டவ்வை வச்சுட்டு லிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல். ஸோ that அந்த ரைஸும் கிரேவியும் நல்லா ஜெல் ஆகிறதுக்கு டைம் இந்த டைம் டென் மினிட்ஸ் தேவைப்படும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுட்டு சாதத்தை மெதுவாக உடைக்காமல் கிளறி விடுங்க. சூப்பரான தக்காளி சாதம் ரெடி. இதில் அப்பளம் சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உளுந்து அப்பளம் சேர்த்துக்கோங்க, நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும் ரைஸ்க்கு. நீங்களும் இந்த வித்தியாசமான தக்காளி சாதத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து ரைத்தா அண்ட் எக்கு வந்து செம்ம காம்போங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு ஈஸியான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.